Shanti. So let us see what Baba is saying for us. Om Shanti. Um, in general, philosophy and practice are two different things. We have a lot of knowledge, but we don't put into practice. For example, we may talk about how we can do something, but we don't actually put in the effort to do it. Instead of putting into practice, we waste th- time thinking about it. So Baba என்ன சொல்கிறாரு அப்படின்னா, குழந்தைங்க வந்து இது வந்து ஒரு ப்ராக்டிஸ் அவ்யக்த முரளிலேருந்து எடுத்து இவங்களாம் வந்து டைப் பண்ண ஒரு சில அஃபர்மேஷன். அதாவது வந்து லைஃப்பில் வந்து நிறைய பேர் யோசிக்கிறாங்களாம், இது எப்படிப்பா நடக்கும், இதெல்லாம் நடக்குமா, இப்படியே பேசி பேசியே டைம் வேஸ்ட்டாக போதான். இருக்கீங்களா சிஸ்டர்?
ஓம் சாந்தி.
இப்படியே பேசி பேசி அவங்க டைமை வேஸ்ட் பண்ணுறாங்களாம். அதுக்கு பதிலாக நீங்கள் முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதை வந்து நீங்கள் நடைமுறையில் கொண்டுட்டு வரணும். ஆனால் நீங்கள் நடைமுறை எதையுமே பண்ணுறதில்ல, கன்சிஸ்டண்ட்டாக பண்ணாமல் அந்த ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்ஹும்.
இப்போ ஒருத்தவங்க படித்து கமிஷ்னர் ஆகணும்னா நான் எப்படிப்பா கமிஷ்னர் ஆவேன் அப்படின்னு புலம்புறாங்க. ஆனால் படிக்க மாட்டேங்கிறாங்க. நான் அம்மன் மாதிரி ஆகணும்னு ஆசை, ஆனால் அதுக்குண்டான எஃபெக்ட், ஃபார் எக்ஸாம்பிள் தூய்மையாக இருக்கணும், பார்வை தூய்மையாக இருக்கணும், சாப்பாடு திஷ்டி கொடுக்கணும், இதெல்லாம் பண்ணுறதில்ல. அமிர்த வேலை யோகாவும் பண்ணுறதில்ல. அப்புறம் எப்படி அம்மன் ஆக முடியும்? ஸோ இது எதையுமே பண்ணுறதில்ல குழந்தைங்க.
ம்ஹும்.
ஆனால் புலம்புறாங்களாம். அது புலம்புறதே ஒரு மணி நேரம் ஆயிடுது. புலம்பி புலம்பி டைமை வேஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. Okay, let us see process சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள் result. I need to try to put wisdom into practice. நான் வந்து முயற்சி பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ணணும். அதை பண்ணுறது இல்லை குழந்தைங்க. அது எப்படின்னா சில பேர் ரெண்டு நாள் தான் பண்ணுவாங்க, பத்து நாள் பண்ண மாட்டாங்க. அது அந்த மாதிரி இருக்காங்க சில குழந்தைங்க. அப்படி இருந்தால் எப்படி கன்சிஸ்டன்ட் வரும்? இப்போ வண்டி ஓட்டுறாங்கன்னா பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், மூணு மாதம் டெய்லியும் வண்டி வந்து நான் ஓட்டிக்கிட்டே இருந்தேன். ஒன்றுமே எனக்கு தெரியாது. இத்தனை வயசு கழித்து காலேஜ்லாம் முடிச்சு தான் நான் வண்டி ஓட்டினேன். ஆனால் சில பேர் வந்து எட்டாவதுலேயே வண்டி ஓட்டுறாங்க எங்கள் ஊர் பக்கத்தில். ஸோ டூ கே கிட்ஸாக வந்து அவங்க வந்து வண்டி ஓ ஓட்டுறாங்க. பட் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து சைக்கிள் கூட நான் ஓட்டினது கிடையாது ரோட்டில். ஆஃப்டர் பாபா கடிச்சதுக்கு அப்புறமேட்டு சரி நம்ம வந்து எப்படி சொல்கிறது, நம்ம வந்து ஓட்டணும்னு மூணு மாதம் நாலு மாதம் விடாமுயற்சி ஓட்டி கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறம் ஏழாவது மாதம் தான் நான் வண்டி நல்லா ஓட்ட ஆரம்பித்தேன். நல்லா நாற்பது ஸ்பீடு, நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி. ஆனால் வண்டி லாக் பண்ணிட்டார் பாபா, நாற்பது ஸ்பீடுக்கு மேலே போகாது. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், புரிஞ்சுதுங்களா? கன்சிஸ்டன்ட் வேணும்ப்பா. I need to try to put wisdom into practice.
ம்.
The first step is to understand what I need to do. Then I need to put them into practice and hold on to my thoughts. Then not only will my life be enriched, but all my thoughts will be full of power.
தாட் வந்து பாருங்க. Many negative situation may come our way. They cause suffering, pain and disappointment at the at the time. Such difficulties can feel overwhelming and seem uh, like they will last forever. சரி, நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன், நான் முயற்சி பண்ணுறேன், நான் எல்லாமே பண்ணுறேன், ஆனாலும் என்னோடய சுச்சுவேஷன் ரொம்ப பெயினாக சஃபராக என் மனசு வந்து என்னை ரொம்ப டவுன் பண்ணுது. இதெல்லாம் உன்னால் முடியுமா? எனக்கு பயம் வருது, எனக்கு நம்பிக்கையே வரலை, என் சுச்சுவேஷன் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, இதெல்லாம் நடக்குமானே தெரில, நான் இத்தனைக்கும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன், என் தாட்டை நான் க்ளீனாக வச்சுக்கிறேன், ஆனாலும் எனக்கு இந்த மாதிரி வருதுன்னா என்ன பண்ணுறது? என்னோடய தாட்டை வந்து நான் பாசிட்டிவாக வச்சுக்கிறேன், நான் முயற்சி பண்ணுறேன், ஆனாலும் எனக்கு இந்த மாதிரி வருது, அப்போ என்ன பண்ணலாம்? அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, process. I need to understand that the difficulties I face are passing clouds. These clouds that sometimes gather around me are temporary. They will disappear sooner or later. The understanding that no problem is permanent help me develop the necessary determination to solve my problem. Then I can easily face any situation. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் லைஃப்பில் எனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருது அப்படின்னா நான் ஒரு முயற்சி பண்ணுறேன், ப்ராக்டிஸ் பண்ணுறேன், நான் ஃபெயில் ஆகுறேன், முயற்சி பண்ணுறேன், ஃபெயில் ஆகுறேன். அது ஃபெயில் ஆகுறது என் மனசு வந்து சொல்லுது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ முயற்சி பண்ணிகிட்டே இரு, உனக்கு வந்து சக்ஸஸ் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், இப்போ இருக்கிற தாட்டை வச்சு, இப்போ இருக்கிற இந்த மனிதர்களை வச்சு நீ முடிவு பண்ணாத, உனக்கு எதுவுமே நல்லது நடக்காது, உன் லைஃப் இப்படியே தான் இருக்கும் அப்படின்னு நீ முடிவு பண்ணாத. ஏன்னா வந்து இப்போ க்ளவுட்ஸ் மாதிரியாம் அந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது வந்து பாசிங் க்ளவுட்ஸ், அந்த க்ளவுட்ஸ் நிரந்தரமாக அந்த இடத்துல இருக்காது. அதே மாதிரி ப்ராப்ளம் சூனராக உன்னை விட்டு போயிடும் அப்படிங்கிறாங்க. அது வந்து உன்னை விட்டு போயிடும். நீ வந்து process, trust your process, help in your faith, நம்பிக்கை வை அப்படிங்கிறாங்க. தாட் வந்து பாருங்க, many negative situation may come our may, அது வந்து கண்டிப்பாக வரதான் செய்யும், ஆனால் அது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா?
ம், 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 ம்.
We worry more when things go wrong. நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம், நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது. During difficult times many useless questions bother us in our mind. நிறைய உங்களுக்கு வந்து தேவையில்லாத நெகட்டிவ் தாட்டு உங்களுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ எப்படி நமக்கு ஃபீல் ஆகுதுன்னா ரொம்ப ஹெவியாக ஃபீல் ஆகுது. அந்த கேவலமான எண்ணத்துலேருந்து உங்களால் வெளியே கூட வர முடியல. நீங்கள் அப்படியே ரொம்ப சோர்வடைஞ்சு படிக்கிற குழந்தைங்க படிக்காமல் போயிடுறாங்க. அம்மன் ஆகணும்னு நினைக்கிற குழந்தைங்க அந்த ப்ராசஸை கைவிட்டுறாங்க. அவங்க ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துடுறாங்க, முயற்சி பண்ணாமல் சோம்பேறியாகி அவங்க லைஃப்பில் அவங்க தாழ்த்திக்கிறாங்க. அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, the way to stay light hearted at all the times is to develop the belief the things will work out.
ம்.
நீங்கள் அந்த மாதிரி நினைக்கிறதுக்கு பதிலாக என் லைஃப்பில் எனக்கு நல்லது நடக்கும், இந்த பிரபஞ்சம் எனக்கு உதவி பண்ணும், காலங்கள் எனக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும், மேகங்கள் இன்னைக்கு வேணால் மழை கொடுக்காம இருக்கலாம், இது வெயில் காலம், இன்னைக்கு வேணால் இப்படி இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் மழை என் காட்டில் பெய்யும். அந்த காலங்கள் எப்படி மாறுதோ, என் வாழ்க்கையில் இன்னைக்கு கடினமான சூழ்நிலைகள் இருக்கலாம், ஆனால் என்றைக்குமே கடினமான சூழ்நிலைகள் இருக்காது. மழை அப்படிங்கிறது என் மனசில் என் காட்டில் கண்டிப்பாக பெய்யும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையை நீங்கள் விதைக்கணும். அப்போ இந்த மாதிரி மோசமான சுச்சுவேஷனில் கூட நீங்கள் உங்களுக்குள்ள, அதாவது we need to develop the belief that something good will come out of it. இவ்வளோ கஷ்டப்படுற எனக்கு தான் பிற்காலத்தில் நல்லது நடக்கும், ஏன்னா நான் இவ்வளோ சோதனைகளை தாங்கியிருக்கேன். கடவுள் எப்பயுமே வந்து சோதிச்சுட்டே இருக்க மாட்டார், அதுக்குண்டான ரிவார்டை கண்டிப்பாக கொடுப்பார். அந்த பொறுமைக்கு அந்த ரிவார்டு இருக்குது. பொறாமப்படுறவன் ஜெயிக்க மாட்டான், ஆனால் பொறுமையாக இருக்கிறவன் ஜெயிப்பான். ஒரு பழமொழி இருக்குது. This help us stay light hearted even the most difficult situation. என்ன தான் கான்செப்ட் அப்படின்னா, ஒரு மோசமான சுச்சுவேஷனை கூட நீங்கள் நம்பிக்கை இழக்காமல் உங்களோட ப்ராசஸை நீங்கள் பாட்டுக்கு முயற்சியை பண்ணிகிட்டே இருங்க. அந்த யூனிவர்ஸ், அந்த டைம், ட்ராமா, பாபா கண்டிப்பாக கடவுள் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் உங்கள் மனசை தளர விடாதீங்க. முயற்சியில் முயற்சியில் ஈடுபடுங்க. இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், இப்போ இருக்கிற மனிதர்கள், இப்போ இருக்கிற மனநிலையை வச்சு நீங்கள் ஒரு மோசமான ஆத்மா, நான் வந்து எதுக்குமே யூஸ் ஆகாத ஒரு ஆத்மான்னு முடிவு பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களால் சாதிக்க முடியும். அந்த நெகட்டிவான தாட்டை, அந்த மோசமான வேஸ்டான தாட்டை, டிசப்பாயின்மெண்ட்டை ஃபுல்லாக நெகட்டிவாக கிளியர் பண்ணி உங்களால் முடியும் அப்படின்னு அந்த லைட் ஹார்ட்டட். அப்போ வேணால் பாசிட்டிவான அந்த தாட்டு, பாசிட்டிவான அஃபர்மேஷன் பண்ணுறதோட உங்களோட எண்ணத்தையும் நீங்கள் ரொம்ப நல்லபடியாக வச்சுக்கணும். உங்களோட அந்த ப்ராசஸ், நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸையும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்களோட தடயம் சுச்சுவேஷன் மூலிமா, மனசு மூலிமா வரும்பொழுது அது பாசிங் க்ளவுட்ஸ்ன்னு புரிஞ்சு இறைவன் மேலேயும் யூனிவர்ஸ் மேலேயும் தன் மீதும் நம்பிக்கை வச்சு நீங்கள் முயற்சியில் ஈடுபடும் பொழுது உங்களோட கஷ்ட காலங்கள் முடிஞ்சு நல்ல காலங்கள் வரும் அப்படின்னு இந்த பேராகிராஃபில் இருக்குங்க சிஸ்டர். ஸோ ரொம்ப வண்டர்ஃபுல்லான இது. ஒரு நிமிஷம். ஓம் சாந்தி.